அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் ஒரு புதிய நாள் தேவன் நமக்கு கிருபையாய் கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலும் ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்வது எப்படி என்று சொல்லி அறிந்து கொண்டு இந்த லெந்து நாட்களிலே இன்னும் ஆண்டவருக்குள்ளே உங்களை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வெளிச்சம் மற்றவர்களை தேவன் அண்டை கொண்டு வரக்கூடியதாய் காணப்பட வேண்டும். இயேசு சொல்லியிருக்கிறார், நான் இந்த உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன். இந்த உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி என்று இயேசுவை குறித்து நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இன்று தேவனுடைய பிள்ளைகள் அல்லது கிறிஸ்துவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற நாம் மற்றவர்களுக்கு வெளிச்சமாய் இருக்கிறோமா? மற்றவர்களை தேவன் அண்டை வழி நடத்துகிறோமா? அல்லது மற்றவர்கள் நடக்கக்கூடிய விதத்தில் நாம் ஒரு முன் உதாரணமான நல்ல வாழ்க்கை வாழ்கிறோமா? இந்த காலை வேளையிலே நாம் ஆராய்ந்து பார்ப்போம். இயேசு சொல்லுகிறார், உங்கள் வெளிச்சம் மற்றவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது. அது எப்படி? மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் மற்றவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது. இவ்வளவு அருமையான ஒரு ஆலோசனையை கட்டளையாக ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்று அநேகர் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறார்கள் அல்லது கிறிஸ்துவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது. அழைக்கப்படுகிறவர்களாய் அல்ல, தேவனுடைய பிள்ளைகளாய் கிறிஸ்துவை உடையவர்களாய் காணப்படுங்கள். உங்கள் ஜீவியம் மற்றவர்களுக்கு வெளிச்சமாக இருக்க வேண்டும். உங்கள் ஜீவியம் மற்றவர்கள் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு வழிகாட்டியாக, ஒரு முன் உதாரணமாக காணப்பட வேண்டும். இயேசு நல்லவர் என்று மற்றவர்களுக்கு வார்த்தைகள் மூலமாய் அறிமுகப்படுத்துவது நல்லதுதான். அதைவிட நல்லது நீங்கள் நல்லவராக வாழ்ந்து இயேசுவண்டை மற்றவர்களை கொண்டு வருவது. ஆண்டவர் இரக்கமுள்ளவர் என்று அறிவிப்பதை விட நீங்கள் இரக்கமுள்ளவராய் வாழ்ந்து உங்களில் ஆண்டவரை கொண்டு வரலாமே.
ஆண்டவர் சமாதான பிரபு என்று அவரே அவருடைய நாமத்தை பறைசாற்றுவதை விட நீங்கள் சமாதானம் பண்ணுகிறவர்களாய் வாழலாமே. இப்படி ஆண்டவருடைய நற்குணாதிசயங்களை உங்கள் வாழ்க்கையில நீங்கள் வெளிப்படுத்தும் போதுதான் நீங்கள் உண்மையான தேவனுடைய பிள்ளைகள் அல்லது உண்மையாய் கிறிஸ்துவை உடையவர்களாய் ஜீவிக்கிறீர்கள். இதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், மற்ற மனுஷர் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. உங்கள் நற்கிரியைகள், உங்களுடைய வார்த்தைகள், உங்களுடைய பேச்சு, உங்களுடைய நடக்கைகள், உங்களுடைய குணாதிசயங்கள் ஆண்டவரை பறைசாற்ற வேண்டும். இதுதான் வெளிச்சம். ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை பின்பற்றுகிறவன் இருளில் நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். அதை போல நம்முடைய வாழ்க்கை, நம்மை பின்பற்றுகிறவர்கள் அல்லது நம்மை முன் உதாரணமாக கொண்டவர்கள் நேர்த்தியான நல்ல வழியிலே நடப்பதற்கு ஒரு வழிகாட்டியாய் மாறுவோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளை, இன்று அநேகர் வேறு விதமாய் வாழ்கிறார்கள். பெயரளவில் கிறிஸ்தவர்களாக, பெயரளவில் தேவனுடைய பிள்ளைகளாக இருந்து கொண்டு மற்றவர்களுக்கு இடரலாக வாழ்கிறார்கள். நாம் அப்படி இருக்கக்கூடாது. மற்றவர்களை இடறி போக பண்ணுகிறவர்களாய் அல்ல, வெளிச்சத்திலே நடக்க பண்ணுகிறவர்களாக, நல்ல பாதையை காட்டுகிறவர்களாக, தேவனண்டை மற்றவர்களை வழி நடத்துகிறவர்களாக நம்முடைய ஜீவியத்தை இன்று வெளிச்சமாக மாற்றுவோம். வெளிச்சத்தின் பிள்ளைகள் என்று சொல்லப்படுவதை விட வெளிச்சத்தின் பிள்ளைகளாக ஜீவிப்போம். அது அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும். நாமும் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்தோம் என்கிற திருப்தி, மன திருப்தி நமக்குள்ளே உண்டாயிருக்கும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் வெளிச்சம் மற்றவர்களிடத்தில் பிரகாசிக்கும்படி உங்கள் நற்கிரியைகள், உங்கள் குணாதிசயங்கள் தேவனுக்கு ஏற்றவைகளாக, தேவனை பிரதிபலித்துகிறதாக காணப்பட இந்த காலை வேளையிலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? ஆண்டவர் இதைத்தான் உங்களிடத்திலே எதிர்பார்க்கிறார். உங்கள் வெளிச்சம் மற்றவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்கட்டும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் மனுஷர் எங்கள் நற்கிரியைகளை கண்டு உம்மை மகிமைப்படுத்தக்கூடிய விதத்துல எங்கள் வெளிச்சமான வாழ்க்கை, வெளியரங்கமான வாழ்க்கை, பரிசுத்தமான, உண்மையான, நீதியுள்ள, அன்பான, மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளுகிற வாழ்க்கை வாழ்ந்து நாங்கள் மற்றவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாய் ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாளில் இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை அப்படியே நடத்துவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, மற்றவர்களுக்கு வெளிச்சமாக ஒரு முன் உதாரணமாக வாழ பிரயாசப்படுங்கள். ஆமென்.